இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுதறியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செய்கை என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசை செய்கின்றோம்.
வடிவம் ஒரே வடிவம் மட்டும் இல்லைங்க, இதே தோற்றம் தான், தோற்றம் மாத்திரம் இல்லை.
ம்.
ஆரம்பத்தில் ஜடமுடியோட இதாக இருக்கும். சரி வரும்போது இந்த ஒன்று விட்டு ஒத்த சைடு தான் இருக்கும்.
ஒவ்வொரு முறையும் அதே மாதிரி தான்.
ம் ஆறு அப்படித்தான், எட்டு அப்படித்தான்.
இதுல இந்த இதுல ஸ்பஷ்டமா புரியுறது என்னன்னா சுவாமி, தகன் ரிபு எல்லாமே வந்து நீங்க தான்.
ம்
ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி தான் இந்த ஏழு இதுலயும் இப்ப இப்ப இந்த சம்பவம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். ரொம்ப இது ரொம்ப முக்கியமா உள்ளார்ந்து பார்க்கும்போது ரொம்ப முக்கியமா தெரியுது சுவாமி.
ம்
பகவான் வந்து அங்க அவதரிக்கிறதுக்கு முன்னாடி தனது காரியங்களை தன்னை வச்சே கொண்டு அவங்களை இயக்கி எல்லாம் சரி பண்ணி, இதுல பிழை எதுவும் இருந்துச்சுன்னா இன்னும் அவங்களே இன்னும் மறு மறுபடி மறுபடி படிக்கும்போது பகவான் அவதரிக்கிறதுக்கு முன்னாடி அது ஒரு பொக்கிஷமா அங்க வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிடறான்.
சரி, ஆ கரெக்டு. ஏற்பாடு பண்ணிருக்கான் கரெக்டு.
அப்புறமா பகவான் அங்க அவதரிச்சு தானே அதை புதுசா படிக்கிறது மாதிரி ஒரு அனுபவத்தை பெற்று, ஏன்னா ஊர் உலகத்துக்கு நம்மளும் இது மாதிரி படிச்சுதான் இந்த புக்கை படிச்சு வந்தோம்னு சொல்றதுக்கு மக்களும் சாதாரண மனிதர்.
வெளிநாட்டு சொல்கிற மாதிரி ஒரு பாவனை. ம் அப்போ தான் அப்போ தான் நான் நம்பிக்கை ஏற்படும் உங்களுக்கு. அவ்வளோ இப்படி படித்தார் கஷ்டப்பட்டார் தெரிஞ்சதுன்னு நாமும் கண்டிப்பாக அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை ஏற்படணும். எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிட்டோம்னா நம்பிக்கை வராது.
அடுத்தது இந்த ஆட்டோ ஆட்டோபயோகிராஃபி உங்களுடைய சுயசரிதத்தை நீங்களே படிச்சு அது அந்த புக்கை படிச்சதுனால இவனுக்கு அது மாதிரி ஆகணும்னு தோணுது.
இந்த ஒன்று இந்த ஒன்றை மட்டும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம். எந்த மகாத்மாவும் தான் இருக்கும்போதே சுயசம் எழுத மாட்டான், எழுத முடியாது. அவங்க கொண்டிருக்கப்பட்ட அன்பர்கள் தான் எழுதாங்களே தவிர அவர் அவர் கைப்பட எழுத முடியாது. இல்லை, நீ எந்த மகாத்மா படிச்சு பாருங்க, அவ்வளவும் பெரும்பாலும் அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் புஸ்தகம் வெளியே வரும். தன் கைப்பட தானே எழுதக்கூடிய இது இந்த ஒருவன் தான் உண்டு.
நான் இன்னும் எத்தனை நாலு மொழியில வந்திருக்கு, இன்னும் எத்தனை மொழியில வருமோன்றாங்க.
அதாவது
அடுத்தது ஹிந்தியில வரும்.
உலக பாஷை எல்லா பாஷையும் வருமா? இப்படி படிப்படியாக வரும். அந்த அஞ்சு பேர் வருவான், வந்து சீக்கிரம் அது பிரபல்யமாகும். ஏன்னா கலியுகம் வந்து பெரும்பாலும் ரொம்ப கோரமான யுகம், தோஷமான குணங்கள், வக்ரமான குணங்கள், எதையும் நேரில் கண்ணு காணாதபடி ஏற்க முடியாத ஒரு சூழ்நிலை. கண்ணுக்கு நேரம் பார்த்தா தான் இது நம்புவான், அறிவால் உணர்ந்தா உணர மாட்டான். நேரம் பார்க்குற காட்சி, நேருக்கு நேரம் கேட்கப்பட்ட கேள்வி, இதுதான் நான் சத்திய சத்தியமாக நம்புவாங்க. இப்படி இடத்துல எல்லாருக்கும் ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டு படித்து ஓரளவு தெரிஞ்சு ஏக்கத்தோடு இருப்பாங்க. அந்த நேரம் தோற்றம் வரும்போது உடனே அப்போதான் நம்பிக்கை ஏற்படும் அவங்களுக்கு. அப்போ அவங்களோட பழகும்போது அவங்க அவங்களுடைய அவங்களுக்கு ஒருவனாக இருந்து பழகி படித்து பாடம் கேட்டு அப்புறம் ஆனாவன அரசியலிருந்து படிக்கிற மாதிரி ஒரு பவனை காட்டினா தான் இவர் இந்த ஊருக்காரு இப்போ இந்த வந்தார், இருந்தார், இப்படி தான் சாதனை பண்ணார், அவருடைய வரலாறு இப்படிங்கிற மாதிரி ஒரு கொடுத்து காட்டிட்டு அது மட்டும் அந்த பகுதியை முடிச்சுக்குவாங்க. முடிச்ச உடனே முடிச்சு மறு நாடி சத்தியம் ஆரம்பம் ஆரம்பமாகும். அங்கே சிரமமாக இருப்பாங்க. அந்த அந்த இடத்துல மனம் இல்லாத தன்மையினால அறிவுபூர்வமாக இருப்பாங்க அந்த இடத்துல.
அஞ்சு பேர் இந்தியாவில இருந்தப்ப உலகம் பூரத்துல வெவ்வேறு நாட்டுல இருந்து வராங்க.
ஐயா
அந்த அஞ்சு பேர் பரப்புறதுக்கு வராங்க இல்லையாப்பா, அவங்க வெவ்வேறு நாட்டுல இருந்து வராங்களா இந்தியாவில இருந்து மட்டும்தான்?
ம் இல்லை, அவங்க வந்து பாரதத்தில் உள்ளவங்க.
பாரதம் உள்ளவங்க.
அது நினைச்சு அவங்களுக்கு உலக மொழிகள் தெரிஞ்சிருக்கணும், அப்பதான் மொழிபெயர்க்க முடியும்.
இது அதில் எல்லாம் முடிஞ்சது. ம்
ரிஷிகள் அவதாரம் பண்ணாங்க அப்பா ஹெல்ப் பண்றதுக்கா?
மகாத்மாக்கள்லாம் சொல்லலாம். ம் இப்போ ஹிமாலயன் கூட்டம் அவ்வளோ அதுதானே இப்போ அத்தனையும் ஒன்று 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 சேர்றான். இப்போ கிட்ட நான் முந்நூறு நானூறு பேருக்கு மேலே சேர்ந்துருப்பாங்க இப்போ இந்த கூட்டத்தை பார்க்கும்போது. பெரும்பாலும் அங்கே இருந்தால் பெரும்பாலும் கிளம்பும். ஏன்னா அவங்கெல்லாம் பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் இருக்கப்பட்டவங்க. அவங்க மூலமாகவே பிரபலமாகும் போகுது.
குருதேவரோட பாடங்களை ஏற்று சக்தியோட ஏற்று ஜீவன்முக்தி அடைந்தவர்களுக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ம் ம்
ஒரு ரெண்டு சதவீதம் ஜீவன்முக்தி அடையாத பக்குவ ஆன்மா, பக்குவம் இல்லாத ஆன்மாக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவீங்க.
ம் ம்
இந்த ஆன்மாக்களுக்கு உடனே அடுத்த பிறவி கொடுப்பாங்களா, கிடைக்குமா? இல்லை குருதேவர் அங்கே மாஸ்கல் வரும்போது அவங்க அந்த மாதிரி வந்து அவ்வளோ அவ்வளோ தள்ளி போக வந்தது.
அவங்க அவ்வளோ தள்ளி தள்ளி போட தேவையில்லை. ம் கண்டிப்பாக
அடுத்த பிறவிலே அவங்களுக்கு ஜீவன்முக்தி கிடைக்கும்.
இல்ல அடுத்த பிறவி அவங்க கூட
அதுவும் சுவாமி, அது உபச்சார வசனத்துக்காக இங்க இருக்கிறவங்க ஸ்ரத்தையோட பண்ணணுங்கிறதுக்காக அந்த ஒரு சதவீதம் அதுவும் உபச்சாரத்துக்கு தான் சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா
அது விட்டு போனது சாமிஜி. அவங்க அடுத்து இமீடியட்டா எடுக்கிறது ஒரு ஒரு சான்ஸ் சாமி. இல்ல உங்க கூடயே பிறந்து உங்க கூட நீ அங்க எடுக்கும்போது உங்க கூடயே அந்த டைம்லயே எடுத்து வ- வர முடியுமான்ற மாதிரி கேக்குறாங்க சாமி. அந்த மாதிரி தான் கேக்குறாங்க.
வேற பார்க்கணும்.
கொஞ்சம் அறியாமையால, கொஞ்சம் அறியாம இல்லை, இந்த போகங்களை மூழ்கி இந்த இனிமை மறக்க முடியாதபடி என்னதான் படம் கேட்டாலும் கேட்க நேரம் ஏற்றுக்க முடியும். இப்போ வெளியே போச்சுன்னா திரும்ப அந்த நிவர்த்தியானது சாமானியம் விடாது, மயக்கத்தில் இருக்கும். இப்படிப்பட்டவங்கெல்லாம் பெரும்பாலும் இந்த ஜென்மாவில் மூட அந்த பக்குவ பக்குவத்தை அனுப்பிச்சிட்டு இருக்கும். இந்த இந்த ஜென்மம் முடியலாம், இல்லை அந்த இதை சேர்த்து வரும்போது அதிகமாக நிறைய கூடும், சீக்கிரம் கூடும். அவங்களுக்கு பக்க பக்கத்துணை இருக்கிறதுக்கும் அவங்களுக்கு தேவைப்படுதே, அந்த அன்பில் கூட்டத்துக்கு தேவைப்படுது இல்லையா, அதுக்கெல்லாம் ஒன்றும் சேர்த்துக்கலாம்.
இல்லை, அது வரைக்கும் நடுவில் பிறகு எடுத்துட்டு இருப்பாங்க நமக்கு.
ம்
அப்படியே நான் ஸ்டாப் அங்கதான்.
இந்த நம்ம நான் இல்லை, கொஞ்ச காலம் அந்த பதமுக்தி இருக்கு இல்லையா, அங்கே வச்சிருந்து கொஞ்ச காலம் வச்சிருந்து இருங்கன்னு சொல்லிருந்து வேற கூட்ட வேண்டியானே. சொர்க்கத்துக்கு போறது இல்லை,
இல்ல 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 இல்ல. பிறவி அந்த பிறவி எடுக்கிறது அங்கதான், அங்க சாமி
சொர்க்கத்துக்கு போ ஆ இருந்தா அங்க கொஞ்ச காலம் ஓய்வு, ஒரு நூறு வருஷமா இன்னும் கொஞ்ச காலம் இருந்து திரும்பி இறங்குறது
ஆனால் இங்கேயும் அடுத்த பிறகு கூட ஜீவமுக்தி கூட வாய்ப்பு இருக்குது அவருக்கு.
கண்டிப்பா வாய்ப்பு உண்டு.
உடனே பிறவி எடுக்க கூட வாய்ப்பு இருக்கு.
அது அவங்களுடைய அறிவின் திறனை பொறுத்து இருக்குது.
அங்க கண்ணன் கண்ணன் தான் அங்கேயே அந்த அவதாரத்திலேயே
கண்ணன் ஐயா, ஏன்னா இந்த தோஷ குணங்களை காலி பண்றது அந்த கிருஷ்ணர் ஒண்ணுதான், எந்த சொல்லுவோம் தெரியாது.
கண்ணன் தான். அவங்க ஒத்துக்குவாங்களாப்பா? அங்க உள்ள மக்கள் வந்து அந்த எந்த இறை இதே இருக்காம பக்தியே இல்லாம இருப்பாங்க கண்ணன்
அப்படி எல்லாருமே இதை விட அதீதமா இருப்பாங்க.
இல்லையா?
அப்படி மாற்ற முடியும்.
அது
சின்ன திரை மறைவு தானே,
ஆமா.
என்ன அப்படி மாத்துறதுக்காக தான் அங்க போகணுங்கிறாங்க.
அது ஷார்ட் ட்ரீட்மெண்ட் ஏதாவது கொடுத்தாதான் மாறும்.
அவசரமான உதவி. கிருஷ்ண பற்றி வலியுறுத்தி சொல்றாங்கன்னா அந்த தோஷ குணங்களை காலி பண்றது ஒரு நிலை. ரெண்டாவது, பெரும்பாலும் ஈன ஜென்மாவுக்கு போயிடக்கூடாது. இந்த மனுஷ ஜென்மா விட்டு கீழே இறங்குற ஜென்மாவோ, இந்த மனுஷ ஜென்மாவிலேயே நாஸ்திகமான தெய்வ நம்பிக்கை இல்லாதான பௌத்திலே மூழ்கப்பட்டதான ஜென்மா கொடுக்காதபடி அவங்களுடைய ஜென்மா இருந்ததானால் வைகுண்டம் போ, கைலாயம் போ.
ஒரு நூறு வருஷம் நூற்றி மாதம் இரு. அப்புறம் இறங்கி இறங்கி வந்த உடனேயே சத்குரு மூலமாக அப்புறம் அப்புறம் குரு குரு தேவையில்லை. அங்கே போனாலும் குரு தேவையில்லை. கண்டிப்பாக உனக்கு அடுத்த நாளே இப்போ இது பாடம் கேட்டவங்களுக்கு இல்லாட்டா சத்குரு மூலம் அந்த அந்த குரு வர்றான் இல்லையா, அவன் மூலமாக அது பதினமாகும்.
இப்போ இங்கே உள்ளவங்களுக்கு உங்களுக்கு தொடர்பு இருக்காது அப்படின்னா
அது அது இருக்காது.
சத்குரு தேவையில்லைன்னு சொல்லும்போது
இந்த என்ன அப்புறம் தேவையில்லையே. இதில் ஒரு திடமான உறுதியோடு இருக்கப்பட்டாலும் தேவையில்லை. கொஞ்சம் சபலம் ஒரு மாதிரி போகத்தை மூழ்கிக்கப்பட்ட வரைக்கும் கண்டிப்பாக தேவைப்படும்.
தேவை.
அப்படி அப்படிப்பட்டவரை ஈழ ஜென்மா போகக்கூடாதுங்கிறதுக்காக இந்த விசாரத்தை அதிகமாக வலியுறுத்துற காரணம் தான்.
ம்.
அத்வைதத்தை விட விசாரணை விசாரணை அதிகமாக வலியுறுத்தி இப்படி சர்வார பண்ண பிரபலம் சொல்றோம். இது வந்து கண்டிப்பாக இந்த ஈர ஜென்மா தொலைக்கவும் இந்த தோஷ குணங்களை நாசம் பண்ணவும் கொஞ்ச நேரம் சுகமாக இருந்தாலும் சுகமாக இரு, இன்ப துன்பத்தில் விழலாது. இன்ப துன்பம்னா சொர்க்கம், அங்கேயும் போக வேண்டாம், நேரு அங்கே போயிரு. திருப்பி உனக்கு அங்கே போனாலும் கூட திருப்பி வந்து இந்த குரு மூலமாகவோ இந்த குரு வாக்கியத்தின் மூலமாகவோ இல்லை அது அந்த அந்த வரக்கூடிய அந்த ஒரு மகாத்மா மூலமாக அதை அடைய அடைய முடியும்.
ஆனா அன்பர்களுக்கு திரும்ப சுவாமி வந்து மாஸ்கோ வராரு, நம்மளும் மாஸ்கோல இருக்கணுங்கிற எண்ணம் வரக்கூடாதுல்ல சுவாமி.
தரக்கூடாது, கண்டிப்பாக கூடாது. நாராயணா.
இல்ல, இதை யாரு முடிவு பண்ணுவாங்க?
ஏன்னா அவரு அவரு வந்து அதாவே வராரு சுவாமி.
ம்
உடனே பிறவி எடுக்கணுமா இல்ல அப்புறம் எடுக்கணுமாங்கிற முடிவு யார் பண்ணுவாங்க?
நீ எந்த மூர்த்தியை நம்புறியோ அந்த மாயா பண்ணும். அந்த மூர்த்தி மூலமாக மாயா பண்ணும்.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.